நச்சு மிகுந்த காற்று நாடெங்கும் வீசுகின்றதே, நடைப்பிணமாகத்தானோ நாமும் நாளும் வாழ்கின்றோம். வயல்களை எரிப்பதும் பிறகு வனங்களை அழிப்பதும் பிறகு காற்றில் நஞ்சை கலக்கும் நிலைதானா? ஆற்று மணலை அள்ளி அள்ளி வீடு கட்டி ஆற்றிலேயே வீட்டை மிதக்க விடுவதும் நிலைதானா? வீடு கட்ட மணல் இல்லாமல் நீரை சேமிக்கும் மண்டலை திருடுவது சரிதானா? தொழிற்சாலைகளிலிருந்து வெளியேறும் கழிவுகளை நதிகளில் நனைப்பதும் பிறகு நதியினை இணைப்பதும் முரண்தானா? சுத்தமற்ற நீரை சுத்திகரித்து அருந்தும் முன் அதில் சத்துக்கள் எத்தனை என்று எண்ணுங்கள், வெறும் சக்கை கூட மிஞ்சாது. மழை பெய்யவில்லை எனில் மழையின் மீது பிழை அல்ல, மனிதனின் மேலே பிழை. குப்பையை கொட்டிவிட்டு கும்மட்டுகின்றது என்று கூறி என்ன பயன்? மட்கும் குப்பை மட்காத குப்பை என பிரித்துவிட நீ மறவாதே. மட்கும் குப்பை மண்ணுக்கு வளம் சேர்க்கும், மட்காத குப்பை மறுசுழற்சி செய்து மனிதனுக்கு உதவிடும். நெகிழியை தவிர்த்திடு, நெடிய நாள் வாழ்ந்திடு. கால்நடைக்கும் ஊறு விளைவிக்கும், கடல்வாழ் உயிரினங்களுக்கும் அது கேடு விளைவிக்கும். மஞ்சப்பையை தூக்க மனமில்லாமல் நாளை பணப்பையை தூக்கி மருத்துவரிடம் அலையாதே. எரிக்கும் வெயிலில் தாங்க முடியாமல் ஏசியில் அமருவதும் பிறகு ஏசியிலிருந்து வெளிவரும் நச்சு புகையினால் ஓசனை ஓட்டையிடுவதும் சரிதானா? பேசும் வார்த்தைகள் உங்கள் இதயத்தை சென்றடையும் முன் நம் புவி அன்னையின் இதயத்தை கிழித்து விட்டது, ஓசனில் ஓட்டை விழுந்து விட்டது என ஓயாமல் கூறி பயனில்லை. ஒரு மரமாவது வாழ்நாளில் நடுவோம். மாற்றங்கள் தேவை என்பதற்காக வீட்டிற்கு ஒரு மரம் நாட்டிற்கு பல மரம் என்பதனை மறந்து ஊருக்கு ஒரு மரம் உலகிற்கு பல மரம் என மாற விட வேண்டாம். மண்ணையும் சாம்பலையும் கலந்திடுவோம், வித்தை அதனில் விதைத்திடுவோம், வீதிதோறும் விதைப்பந்தை எறிந்திடுவோம், விருட்சங்களை எங்கும் வளர்த்திடுவோம். மண்ணில் நஞ்சை உணவிடுவதும் குப்பைகளை குவிப்பதும் மண்ணின் கூந்தலான மரங்களை வெட்டுவதும் சரிதானா? மொட்டையடித்து வேடிக்கை பார்த்து மண்ணை மலடாக்குவது சரிதானா? சரியெனில் வளரும் சந்ததியினை மறந்துவிடு. தவறெனில் மரங்களை வளர்த்து மண் வளத்தை காத்திடு. மண்ணை கொண்டு உன் விதியை நீயே எழுதிக்கொள். மானை மானத்தை காப்பது மட்டும் மனிதனின் குணமல்ல, மானத்தை காப்பது மட்டும் மனிதனின் குணமல்ல. மரங்களை வெட்டுவதை மரங்கள் வெட்டுவதை தவிர்ப்பதும் தடுப்பதும் மனிதனின் குணமே. எனவே வழக்கம் போல் மரங்களை வளர்த்திடுவோம், மழைகளை பெற்றிடுவோம், சுற்றுச்சூழலை காத்திடுவோம், சுகமாய் வாழ்ந்திடுவோம். நமது நிலம் நமது வருங்காலம். நன்றி, வணக்கம்.